Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் இன்று அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்றத மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவருக்கு ஒரு கவிதை ஒன்று சொல்லிட்டு அப்புறமா சொல்கிறேன் நான். சோதனையிலும் வேதனையிலும் நெஞ்சில் சுமந்து கொண்டு பச்சை துறைகளை பசுமழை பருகி தோல்வி கண்டு தோழாமல் வெற்றி கண்டு பிரபதம் கொள்ளாத என்றென்றும் ஓய்வின்றி தோய்வின்றி கடமையாற்றி கவியில் கவி சக்கரவர்த்தியை வசனத்தில் வெண்கலமையே அறிவில் அறிஞர அரசியல் ஞானியாய் தூற்றுவோர் தூற்றுட்டும் போற்றுவோர் போட்டுட்டும் என மெய் சிலர்க்காத புன்முண்டு நடைபெறுகின்ற படித்துளியே தும்பப்பூயின் தூய மனமே முத்தமிழை மூச்சா கொண்டு தமிழை தம்பியா கொண்டு இதயம் தாங்க இதயமே தமிழின் விழியே தமிழின் மொழியே தமிழ்நாட்டு உயிரே தமிழக பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிவிட்டு பல்வேறு மாறுதல்கள் திருப்புகள் தடைகள் துன்பங்கள் தோல்விகள் துயரங்கள் அதிர்ச்சிகள் ஆபத்துகள் இடிகள் மின்னல் சந்தித்துவிட்டு அன்பிலே விதை விதைத்து அறிவிலே செடி முளைத்து பாம்பு போல் கொடி பறந்து இந்த தமிழகத்தில் முத்து போல் ஒளி வீசிக் கொண்டிருக்கிற அருமை தலை தானே தலைவர் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்க வந்திருக்கிறேன்.
ஐயா முதல்வரோட பிறந்தநாளுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் ஆட்சி காலத்தில் இருக்கிற பட்சத்தில் நல்ல நிறைய உதவிகள் செஞ்சுருக்கிறாங்க. அதுக்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த நான்கு ஆண்டுகளுக்காக நம்மளுக்காக வந்து எல்லா சபையிலையும் வந்து மோடி அவர்கிட்ட வந்து பேசி நம்மளுக்கு உதவி செய்வதுக்கு எவ்வளோ வந்து பிரயாசப்பட்டிருக்காங்க. அதற்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் வந்து அவர் செஞ்ச அநேக உதவி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்களோட இலவச பயணம், பஸ்ஸில் பயணம் செய்கிறது பெண்களுக்கு நல்ல உதவியாக இருக்குது. ஆஃப்டர் that பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. அவங்க நல்லா படிக்கிறதுக்கு ஒரு வழிவகை செய்யப்படுறது போல் இருக்குது. அப்போல்லாம் ஒவ்வொரு முதல்வர் மருந்தகம் மேற்கொண்டு வந்து உரிமைத்தொகை, மக்களோட உரிமைத்தொகை வந்து மாதத்துக்கு வந்து ஆயிரம் ரூபான்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணது, அதுவும் வந்து பெண்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதவியாக இருக்கிறது. அவங்க வந்து அன்றாட வாழ்க்கையில் வந்து பயன்படுத்துவதற்கும் பயன்படுத்துவதற்கும் நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஸோ சொல்லப்போனால் நிறைய விஷயங்கள் செய்திருக்கிறாரு. மேற்கொண்டு அவர் நல்ல விஷயங்கள் மக்களுக்கு செய்கிறதுக்கும் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், செய்வாருன்ட்டு நம்பிக்கையாகவும் இருக்கோம்.
அவர் நீடூடி வாழணும், நூறு வருடங்களுக்கு மேலாக வந்து தமிழக மக்களுக்கு நன்மை செய்யணும். இப்போ அவர் ஆட்சிக்கு வந்து வந்து ம த தமிழ்நாடு சுபிட்சமாக இருக்குது. எதையும் தைரியமாக எதிர்கொள்கிறார். அதாவது அவரை பாராட்ட வேண்டிய விஷயம், எதையுமே வந்து தைரியமாக எதிர்கொள்கிறாரு. தமிழுக்கு அவர் இல்லைன்னா தமிழ் அழிஞ்சு போயிடுற மாதிரி ஒரு சூழலை கூட காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு. அதாவது சமய மத நல்லிணக்கம் அவர் ஃபஸ்ட்டு, இந்தியாவிலே அவர் தான் ஃபஸ்ட்டு. அவர் வரைக்கும் ஆள் இல்லை. இந்த மத நல்லிணக்கம் சமய இதுக்கெல்லாம் நல்லா இருக்கிறாரு. அதனால் வந்து தொடர்ச்சியாக அவர் ஆயுள் வரைக்கும் அவர் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நாங்கள்லாம் ஆசைப்படுறோம். செயல்பாடு நூறு சதவீதம் நல்லா இருக்குது, எல்லா விஷயத்துலையும் நல்லா இருக்குது. அப்போ இப்போ ஒன்று தமிழ்னு இருக்கார். இப்போ இன்றைக்கி பேப்பரில் பார்த்தேன், அதாவது தனியாரில் படிக்கிற பள்ளிக்கூடம்லாம் ஒன்றாவது வந்து இன்றைக்கி சேர்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதனால அருமையான ஒரு ஐடியா. என்னுடைய பேரனை கூட நான் இப்போ சேர்க்க போகிறேன் திங்கக்கிழமை. ரெண்டு பசங்களையும் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறாங்க, அதில் சேர்த்துக்க போகிறேன். அதனால் வந்து தமிழ்நாட்டுடைய பொற்கால ஆட்சின்னு சொல்லலாம்.
நல்லது தான். ஸ்டாலின் பிறந்த நாள் நல்ல வாழ்த்துக்கள் தான், நல்லது தான்.
கேளு, நல்லதை தான் செய்கிறாரு. பஸ்ஸு ஃப்ரீ, ஆயிரம் ரூபாய். இப்போ நான் சொன்னேன், எனக்கு ஆயிரத்தி இரநூறுபா வந்துச்சு, வாங்கினேன். பசங்களுக்கு சாப்பாடு நாஸ்டா கிஸ்டாலாம் நல்லா செய்கிறாரு. பிறந்த நாள் ரொம்ப வாழ்த்துக்கள். கலைஞர் மாதிரி வரணும் அவன்.
தமிழ்நாடு முதலமைச்சர் எழுபத்தொண்டாவது பிறந்தநாள் விழா சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். அவர் நீடோடி வாழ தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக நானும் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லிக்கிறேன். நல்ல ஒரு தமிழ் இந்தியாவுக்கே சிறந்த முதலமைச்சராக நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அது நீடிக்கணும். இந்த கவர்மெண்ட்டுக்கு தமிழ்நாடு மக்களுக்கு நல்லா உழைக்கிறாரு, இரவும் பகலுமா தமிழ்நாடு மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால் சிறப்பான தமிழ்நாடு நல்ல சிறந்த மாநிலமாக இந்தியாவுக்கே முன்மோடியாக வந்துக்கிட்டு இருக்கு. இதோடைய வளர்ச்சி இன்னும் அதிகமாகணுங்கன்னு தமிழ் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அவங்க எதிர்பார்க்குறது கண்டிப்பாக நடக்கும்.
தமிழ்நாட்டில் முதன்மையாக மகளிர் உரிமை உதவி திட்டம், மாதம் ஆயிரம் ரூபாய், ஃப்ரீ பஸ்ஸு, எண்ணற்ற திட்டங்கள் எல்லாமே முன்னணியில் நிற்கிது.
காலை உணவு திட்டம் மற்ற மாநிலத்தை விட இந்த இது ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. இந்த மாநிலத்தை பற்றி, தமிழ்நாட்டை பற்றி ரொம்ப வரவேற்கிறாங்க. இவர் போட்டத்தான் தான் இவங்களை பார்த்து தான் அனைத்து மாவட்டமும் போடுது. அடுத்த மாநிலத்தும் இந்தியா பூரா போகுது.
அனைத்து த இந்தியா பூரா தமிழ்நாடு தமிழ்நாடு ஆந்திரா, கேரளா, மகாராஷ்டிரா, பஞ்சாப், ஒரிசா, பீகார் எல்லா மாநிலம் எங்களை நோக்கி தான் போய் நிற்குது. எங்கள் தா தானே தளபதி தலைவர் தளபதி மொழியும் தான் போயின்னு இருக்குது.
பிறந்த நாள் அவர் பிறந்த நாள் நல்லா கொண்டாடுறாரு. அதுக்கேற்ற மாதிரி அந்த முப்பத்தொம்போது தொகுதியை விட்டு கொடுக்காத அளவுக்கு பேசியிருக்கிறாரு. அது மேலிடத்துல அவங்களுக்கு இன்னும் பயத்தை உண்டாக்கியிருக்கு. அது இன்னும் நல்லது. செயல்பாடு நல்லா இருக்குது. அடுத்ததும் நல்லா செய்வார்.
கூட்டணி பற்றி கவலை கிடையாது. கூட்டணி எங்களை விட்டு போகாது, நாங்களும் அனுசரித்து கூட்டணி வச்சிருப்போம், எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுப்போம்.
கடைக்கு துணி கடைக்கு போவேன், ராயபுரம் போவேன். பஸ்ஸில் எல்லாம் ஃப்ரீ தான், எல்லாம் ஃப்ரீயாக தான் போகிறேன். வரும்போதெல்லாம் போகும்போது வரும்போது ஃப்ரீ தான் வாங்குறது. அவ அவங்க புள்ளையோட சேர்த்து தான் சொல்கிறேன் நான். அதே மாதிரி கலைஞருக்கும் சொல்கிறேன், அவர் செய்த இதுவை அவங்க புள்ளையும் பேர புள்ளையும் செய்கிறாங்க. நல்லது தாம்மா செய்கிறாங்க. இப்போ கூட சாமானுங்கெல்லாம் கொடுத்தாங்க எங்கள் வீட்டாண்ட ஜாம்பஜாரில், வீரம்புரத்தில் கொடுத்தாங்க, பாரதூரத்துலேயும் கொடுத்தாங்க, கீரைப்பரிசில் எல்லா இடத்துலையும் கொடுத்தாங்க. நல்லது தான் அது, நல்லதாக தான் செய்கிறாருமா. உக்காஞ்சி ஆட்சியில் உக்காஞ்சி நல்லதாக தான் செய்கிறாரு ஸ்டாலின் கலைஞர் பையன், நல்லதை தான் செய்கிறது.
அருமையாக இருக்குது இன்றைக்கு. இன்றைக்கி நிலைமையில பார்த்தா இன்றைக்கி தமிழ்நாடு அருமையாக இருக்கிறது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அனுசரித்து போகிறார் அனுசரித்து போகிறாரு. அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை வந்து தாராளமாக தரதுக்கு வந்து தயாராக இருக்கிறாரு. அதை அன்போடு அரவணைக்கிறார். அதுதான் முக்கியம்.
எப்பயுமே வந்து எதிர்த்து சண்டை போடுறது எப்பயுமே அது ஒரு சொல்யூஷனுக்கு வந்து அது ஒரு முடிவு இல்லை, சொல்யூஷன் இல்லை. எப்பயுமே சமாதானமாக போகிறதும், பொறுமையாக போகிறதும், நிதானமாக போகிறதும் எப்பயுமே அது ஒரு நல்ல ஒரு குணத்துக்கும் நல்ல ஒரு ப பணி செய்கிறதுக்கும் அடையாளம். அதை போல் ஐயா அவர்கள் ஃபாலோ பண்ணாங்க, அதற்காக நன்றி.
இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக கூட்டணிகள் எப்படி இருக்கணும், ஒரு கூட்டணி தலைவரை எப்படி நம்ம அனுசரித்து போகணும் அப்படின்னு ஒரு இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க முதலமைச்சர். பார்த்தீங்களா, பதினஞ்சு வருஷம் ஒரே கூட்டணி கரைய கொள்கையோடு இருக்காங்க. அது இந்தியாவில் யாருக்குமே கிடையாது. அவங்கெல்லாம் கூட்டணிக்குன்னா ஒரு பணம் எதிர்பார்ப்பாங்க, வேறு எங்கே ஒரு பேச்சு அங்கே ஒரு பேச்சு பேசுவாங்க. தமிழ்நாட்டு மக்கள் அப்படி இல்லை. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், நம்ம தமிழ்நாடு முன்னேற வரணும் அப்படின்னு ஒரு ஒற்றுமையான எதிர்கட்சிகள் இருக்குது. அது கண்டிப்பாக ஸ்டாலின் உயிரோடு இருக்க வரைக்கும் இந்த தமிழ்நாட்டு மக்கள் நல்லது செஞ்சுட்டு தான் போவின்னு சபதம் எடுத்து இருக்கார். அவருக்கு நீண்ட ஆயுசை கொடுக்கணும் ஆண்டவன். நல்லா ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா சிறப்பாக செஞ்சுட்டு தான் அவங்க அப்பாவை காட்டிலும் நல்லா பேர் எடுக்கணுங்கிற மு முயற்சியை தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் தத்திய கவர்மெண்ட் எது எதில் தடை பண்ணுமோ அவ்வளோ தடை பண்ணுது. அதை இந்த மற்ற மக்கள் தான் அவளை முறியடிக்கணும்.
அருமையாக அனுசரித்து போகிறாரு. இவரும் போகிறாரு, அந்த கூட்டணி தலைவர்களும் இவரை பற்றி அனுசரித்து போகிறாங்க. இவங்களுக்குள்ள எந்த இதுவும் மாற்றம் எதுவும் ஏற்படவில்லை.
கூட்டணி கட்சிகள் எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. எதுவும் விட்டு கொடுக்குற மாதிரி கிடையாது. எல்லாமே நல்ல முறையாக போயின்னு தான் இருக்குது. எல்லாமே அனுசரித்து தான் போகிறாரு. அனுசரித்து போகலாம் கட்சியை நடத்த முடியாதுல்ல. இப்போ எவ்வளோ கட்சி வரப்போகுது, எவ்வளோ இது உதயமாயிருக்குது. அதனால் அவர் அனுசரித்து போகிறதுனால தான் அந்த கட்சியெலாம் இதுவாகிருக்குது.
சமாளிப்பாங்க. அவர் காசு கொடுக்கலன்னா ஆண்டவ புண்ணியத்தில் அவருக்கு வர்ற தொகை வரும் ஸ்டாலினுக்கு. அவர் தர்மம் பண்ணுறாரு தான் எல்லாம் நெல்லு தான். சரி, மோடி வந்து எப்படின்னா எதனா ஒரு வடத்தை விட்டு கொடுப்பாரான்னு அவர் பார்க்குறாரு. மோடி ஜெயலலிதா பேசுனாங்களா அவர்கிட்ட, அந்த மாதிரி நினைக்கிறாங்க அவங்க. மோடி ஒன்று இங்கே அவருக்கு உதவி பண்ண கடவுள் எப்படி இவருக்கு உதவி பண்ணுறாங்க பண்ணுறாங்க தான். எந்த விதத்துலையும் வருது ஸ்டாலினுக்கு ஆண்டவ புண்ணியத்தில்.
பண்ணுறாங்க. தைரியமாக நிலை மோடி தைரியமாக இருக்கிறார். அதாவது ஒரு அரசு, ஒரு முதல்வர் எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி இருக்கிறார், அவ்வளோதான். முதல்வர் ஒரு ஒரு நாட்டினுடைய முதல்வர் வந்து எப்படி செய்யணுமோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணுறாரு. அந்த போல்ட்னஸ் இருக்குது, தைரியம் இருக்குது, எதுவும் பின்வாங்க மாட்டார்.
நல்ல முறையில் தான் வேலை பார்க்குறாங்க. ஏன்னா வந்து அதாவது நம்மளுக்கு வந்து மோடி அவர்கள் வந்து நம்மளுக்கு வேணாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிற பட்சத்தில் அதை அப்படியே விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போகாமல் அது வந்து முயற்சி எடுத்து நம்ம அவர்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்வதற்கு மக்களுக்கு வந்து சென்றடைவதற்கு என்ன வழிவகுத்தல் செய்கிறாங்களோ அது நல்ல முறையில் பயன்படுத்துகிறாங்க.
அவரால் எவ்வளோ இந்த நிதிக்கு ஒரு ஒதுக்கி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கார். இதில் மத்திய அரசுடைய பங்கு இருந்தால் இன்னும் அதிக பெருமை மக்களுக்கு நல்ல சலுகைகள் செய்வார். மத்திய அரசு வந்து நல்லா நல்ல திட்டங்களை கொடுக்குறாங்க, நல்ல பேர் எடுக்குது. தமிழ்நாட்டுக்கு இந்தியா வந்து ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிங்கிற போராம உணர்வு மத்திய கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. அதனால தான் நம்ம கவர்மெண்ட்டை நிதி கொடுக்காமல் ஒதுக்குறாங்க. நரேந்திர மோடி நிதியெல்லாம் கொடுத்து வச்சா பிள்ளைய படிப்பு, மற்ற ரோடு வசதி எல்லாம் செய்யறதுக்கு வசதியாக இருக்கும். தமிழ்நாடு எல்லா வகையிலையும் சிறந்த மாநிலமாக இருக்குது, இவருடைய செயல்பாடு நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் மற்ற முதலமைச்சர்கள் வரணும். அதே மாதிரி நம்ம முதலமைச்சரை ஃபாலோ பண்ணி செய்யணும். ஆனால் அவங்களுக்கு போராம உணர்வு இருக்குது இந்தியாவில். தமிழ்நாடு முன் முன்னோடி மாநிலமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. அது எப்படியோ சமாளிக்கிறாரு. நல்ல வருவாய் போட்டு எதுக்கு கூட வரி போடணும், எதுக்கு கம்மியாக போடணும்னு மக்களை பாதிக்காத அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. அதே மத்திய கவர்மெண்ட்டு ஓர வஞ்சனை பண்ணுது, தமிழ்நாடுக்கு சரியாக நிதி கொடுக்க மாட்டேங்குது. அது பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக தமிழ்நாடு நிகழ்ந்து இருக்குது. வருங்காலத்திலாவது மோடி அவர்கள் இந்த படிப்பு செலவுக்கோ மற்ற இந்த நிவாரண நிதியெல்லாம் கொடுத்தா தான் தமிழ்நாட்டு மக்கள் அவரை மதிப்பாங்க. இல்லாட்டா தமிழ்நாடு துண்டானா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அண்ணாவே அப்பயே சொன்னார், திராவிட நாடு தனி நாடு வேணும்னு. அப்புறம் நேரு அதெல்லாம் வேணாம், நான் உங்களுக்கு என்ன செய்யணுமோ செய்கிறோம் அப்படின்னு மும்மொழி கொள்கை பூத்த மாட்டோம், இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் சிறப்பாக செய்கிறோம்னு நேரு வாக்குறுதி கொடுத்தாரு. அது பிரகாரம் இரண்டு கட்சிகளும் திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை நல்லபடியாக கவனிச்சாங்க. சில தவறுகள் நடந்திருக்கலாம், ஆனால் இந்தியாவுக்கே முன்மணி மாநிலமாக தமிழ்நாடு இந்த ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு தமிழ் நல்ல தலைவருடைய வழிகாட்டுதல் தான்.
அனுசரித்து போகிறது இல்லைம்மா. நாலு பேர் உக்கார்றப்போ அந்த கூட்டணி வந்தால் கூட சரி, ஆண்டவன் உனக்கு உனக்கு இதுதான் பண்ணுவான். எதிர்கட்சி வந்தாலும் அவருக்கு ஆட்சியில் உக்காருதுன்னு பத்து வருஷம் கம்பல்சரி அவங்க அப்பா மாதிரி உக்காருவார் ஸ்டாலின். அதே மாதிரி எதிர்கட்சி அவங்க போட்டிக்கு வந்தால் கூட எதிர்கட்சியாக தான் உக்காருவாங்க, யார் உக்காந்தாலும்.